பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். பாடம் 24, சாரி பக்கம் 24, பாடம் 16, இஸ்திஹாரா துஆ. இஸ்திஹாரா துஆ. ஹஸ்ரத் ஜாபிர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு குர்ஆனின் அத்தியாயத்தை கற்றுத்தருவது போன்று எங்களுக்கு எல்லா காரியங்களிலும் நல்லதை தேர்ந்தெடுக்கும் முறையை கற்றுக் கொடுப்பார்கள். குர்ஆனை கற்றுக் கொடுப்பது போல நல்லதை தேர்ந்தெடுக்கும் முறையையும் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் ஒரு செயலை செய்ய நினைத்தால் அவர் 2 ரக்அத்துகள் நஃபில் தொழுது கொள்ளட்டும். பின்னர் அவர் பின்வரும் இஸ்திஹாரா துஆவை ஓதிக்கொள்ளட்டும். அல்லாஹும்ம இன்னி அஸ்தகிருக்க பிஇல்மிக வ அஸ்தக்திருக்க பிகுத்ரத்திக. சொல்லும்போது திரும்ப சொல்றீங்களா? சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக்க பிஇல்மிக வ அஸ்தக்திருக்க பிகுத்ரத்திக வ அஸ்அலுக மின் ஃபضலிகல் அஸீமி ஃபஇன்னக தக்திரு வலா அக்திர் வ தஅலமு வலா அஅலம் வ அன்த அல்லாமுல் குயூப். அல்லாஹும்ம இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர கைருல் லீ ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபத்தி அம்ரி ஃபக்திர்ஹு லீ வ யஸ்ஸிர்ஹு லீ சும்ம பாரிக் லீ ஃபீஹி வ இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர ஷர்ருல் லீ ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபத்தி அம்ரி ஃபஸ்ரிஃப்ஹு அன்னி வஸ்ரிஃப்னி அன்ஹு வக்திர் லியல் கைர வக்திர் லியல் கைர ஹைஸு கான சும்ம அர்தினி பிஹி. இன்ஷா அல்லாஹ் இந்த துஆ சஹீஹான துஆ, எல்லா கிதாபுகள்லையும் இது இருக்கும். கண்டிப்பாக நாம் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், மனனம் செய்ய வேண்டும். சரியா? முதல்ல இஸ்திகாரா அப்படின்னா என்ன, எப்படி சொல்லணும்?
இஸ்திகாரா அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெளிவுபடுத்திக்கிறோம். இஸ்திகாரா என்பது ஒரு தெளிவான முடிவை கொடுக்கக்கூடிய பெயருக்கு இஸ்திகாரான்னு சொல்லுவாங்க. தெளிவான முடிவுக்கு பெயர். குழப்பத்திலிருந்து தெளிவு கிடைப்பதற்கு தெளிவான ஒரு முடிவுக்கு பெயர் இஸ்திகாரா. சரியா? எதுக்காக இந்த இஸ்திகாரா வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சில அமல்களை அவங்களுடைய வாழ்க்கையிலும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுல இந்த அமல் ரொம்ப முக்கியமானது. எந்த அளவுக்கு அப்படின்னா, குர்ஆனை கற்றுக் கொடுப்பது போல இஸ்திகாராவை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே சில நேரம் குழப்பம் ஏற்படும். ரெண்டு விஷயம் இருக்கும், எடுக்கலாமா வேண்டாமா, செய்யணுமா கூடாதா, அது எல்லாத்துலேயுமே இருக்கும். ஒரு பெண் பார்க்கறதா இருந்தாலும் சரி, ஒரு மாப்பிள்ளை பார்க்கறதா இருந்தாலும் சரி, ஒரு படிப்பை நம்மளுடைய பிள்ளைகளுக்கு எந்த பிரிவை தேர்ந்தெடுக்கலாம் என்பதனாலும் சரி, ஒரு நாட்டுக்கோ ஒரு ஊருக்கோ நம்ம பயணிக்க போறோம் அல்லது இடம் பெயர போறோம், அங்க போகலாமா வேண்டாமா, ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கலாமா, அந்த வீட்டுக்கு போகலாமா அப்படிங்கிற எல்லா விஷயத்திலும் இஸ்திகாரா செய்யலாம். ரெண்டு விஷயத்தை தவிர என்னன்னா, உணவுலையும் குடிபானத்துல இஸ்திகாரா செய்யக்கூடாதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, இதை சாப்பிடலாமா வேண்டாமா அப்படிலாம் வேண்டாம். அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு தெரியும் அந்த உணவு நமக்கு செட் ஆகுமா இல்லையாங்கிறது நமக்கு இது தெளிவு இருக்கு நமக்கு. ஆனா சில நேரம் அதை என்ன செய்வோம்னா, அதுலலாம் வந்து அது இஸ்திகாராவே தேவையில்லை, நமக்கு செட் ஆகுதோ இல்லையா, நமக்கு பிடிச்சிருந்தா என்ன செஞ்சிடும், அதை சாப்பிட்டுருவோம் என்ன அப்படின்னு இருக்குது. ஆனால் இந்த ரெண்டை தவிர, ஆமா அவ்வளவுதான், ரெண்டு மாத்திரையும் சேர்த்து என்ன செஞ்சுக்கிற வேண்டியது, போட்டுக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி. சரியா? அப்ப இந்த இஸ்திகாராங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அங்கமாக இருக்க வேண்டும். நம்ம குழப்பத்துல இருக்கும் பொழுது இஸ்திகாரா நம்ம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் தொழணும். சரி, இதை நம்ம தொழுகிறதுக்கு முன்னாடி இது எப்படி தொழுகலாம், எந்த நியத்துல தொழணும், இந்த இஸ்திகாராவுடைய இந்த துஆக்கள் எப்பொழுது ஓதணும் அப்படிங்கிறத சில விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். இதுல முதல்ல என்ன அப்படின்னு சொன்னா, தொழுகும் முறையில இதுக்குள்ள எல்லாமே அடங்கும். நம்ம இப்ப சொல்லக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 பாயிண்ட் நான் என்ன செய்ய போறேன் இன்ஷா அல்லாஹ் சொல்ல போறோம். ஒன்று, அழகிய முறையில உது செய்து இஸ்திகாரா நியத்துடன் கடமையில்லாத 2 ரக்காயத்துகளை தொழ வேண்டும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஒன். சரியா? இப்போ நம்ம இது எதுக்காக தொழணுங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். எதுக்காக தொழணும்? நம்ம அடிக்கடி தொழக்கூடாது. உங்களுக்கு குழப்பம் எப்ப ஏற்படுதோ, சும்மா இது வந்து நன்மைக்கானது இல்லாம உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். இது வந்து இப்போ நம்ம லுஹா தொழுகிறது போல இல்லை, நஃபில் அது என்ன இந்த தௌபா நஃபிலோ சுக்ரியா நஃபில் தொழுறது போல இல்லை. இஸ்திகாராங்கிறது ஏதாவது ஒரு குழப்பம் ஏற்படுது, அந்த நேரத்துல என்ன செய்யணும், கண்டிப்பாக தொழுதால் தெளிவு கிடைக்கும். ஆனா அந்த தெளிவு எப்படி கிடைக்குங்கிறது பின்னாடி நான் சொல்றேன், கண்டிப்பா நான் சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். அழகிய முறையில் ஒது செய்து இஸ்திகாரா நியத்துடன் கடமை இல்லாத 2 ரக்காயத்துக்கு பெயர் 2 ரக்காயத் நஃபில். சரியா? சில மார்க்க அறிஞர்கள் இது சுன்னத்துன்னு தொழ சொல்றாங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை போல கற்றுக் கொடுத்திருக்காங்கல்ல, குர்ஆனை கற்றுக் கொடுக்கறது போல இதை நம்ம கற்றுக் கொடுத்துருக்காங்க, இது ஒரு சுன்னத்தான விடயம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு நியத்துல தாராளமா நம்ம என்ன செய்யலாம் இன்ஷா அல்லாஹ் தொழுது கொள்ளலாம். ஆனால் சிறந்தது சுன்னத்து தான். இதை பொறுத்தளவுக்கு இந்த தொழுகையை பொறுத்தளவுக்கு சுன்னத்து நியத்து வைத்து தொழுவது சிறந்தது. ஆனா நஃபில் தொழலாமா? தாராளமாக தொழுது கொள்ளலாம். அதுக்கான நன்மையும் அதுக்கான அந்த தீர்வும் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இது ஒன்று. ரெண்டாவது, இதெல்லாம் நம்ம தொழுகும் பொழுது கவனத்தில் எடுக்கணும், சரியா? ரெண்டாவது, இத்தொழுகை நமது வழமையான தொழுகையை போன்றதுதான். இத்தொழுகை நமது வழமையான தொழுகை ரொம்ப டிஃப்ரெண்ட்லாம் இதுல வந்து சஜிதா வந்து வேற மாதிரியோ, ருக்கு வந்து வேற மாதிரியோ, சில சூறாக்கள் வந்து வேற மாதிரி ஓதுறோமோ கிடையாது. நமக்கு தெரிந்த சூறாக்களை என்ன செஞ்சுக்கலாம், சொல்லி தொழுது கொள்ளலாம். சில ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், சில மாலிக் ரஹ்மத்துல்லாஹி இவங்களுடைய மதுஹப்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் ரக்காயத்துல சூரா காஃபிரூனும் ரெண்டாவது ரக்காயத்துல சூரா இஹ்லாஸும் சொல்றாங்க. ஆனா இது அவங்களுடைய மதுஹப்ல சொல்லப்படுது. ஆனால் பொதுப்படையானது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நமக்கு சூரா தெரியுதோ அதை கொண்டு நம்ம என்ன செய்து கொள்ளலாம், தொழுது கொள்ளலாம். இப்ப ரெண்டாவது விஷயம் என்ன, நம்மளுடைய தொழுகை போல அன்றாடம் தொழக்கூடிய தொழுகையுடைய முறைதான் இதுக்கும் உண்டு. அப்ப இத்தொழுகை நமது வழமையான தொழுகை போன்றது. ரெண்டாவது விஷயம் கவனிக்கக்கூடியது. மூணாவது, தேவை ஏற்படக்கூடிய நேரத்தில் தொழ முடியும், அதற்கென குறிப்பிடப்பட்ட நேரம் இல்லை. அப்படின்னா என்னது, தேவை ஏற்படும் பொழுது என்ன செஞ்சுக்கிறணும், இதை தொழுதுக்கிறணும். இதுக்குன்னு குறிப்பிட்ட நேரம், சில பேர் சொல்லுவாங்க இரவு நேரத்துல நம்ம தொழுதா கனவுல வந்து கிடைக்கும், அதெல்லாம் கிடையாது. இது எப்படி வெளிப்படுங்கிறத நான் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ், சரியா? கடைசியில் அதனுடைய இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். அப்ப தேவை நமக்கு ஏற்படுது, இந்த நேரத்துல டக்குன்னு ஒரு குழப்பம் வந்துருச்சுப்பா, மக்ருஹான நேரத்தை தவிர, நம்ம மூணு நேரம் படிச்சிருக்கோமா, அந்த நேரத்தை தவிர எப்ப வேணாலும் நம்மளுடைய குழப்பம் தீர்வதற்கு இந்த தொழுகையை எடுத்துக்கொள்ளலாம். ஃபர்லுக்கு முன்னாடியோ ஃபர்லுக்கு பின்னாடியோ அந்த வக்துக்கள் வரும்பொழுது நம்ம என்ன செய்து கொள்ளலாம், இந்த தொழுகையை எடுத்துக்கொள்ளலாம். அதற்கென குறிப்பிட்ட நேரம் இல்லை, குறிப்பிட்ட நேரம் இல்லை. அதே போல எந்த தொழுகை வேணாலும் தொழுதுக்கிறலாம். அப்படி சில நேரம் நமக்கு நேரத்தோடு தொழுகணும்ட்டு ஒரு நிய்யத்து வருது அப்படின்னா, பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட நேரம்னு ஒண்ணு இருக்குல்ல, தஹஜத்துடைய நேரம், இக்காமத்து பாங்குக்கு இக்காமத்துக்கு நடு இடைப்பட்ட ஒரு நேரம், அதுக்கப்புறம் என்ன சொல்லலாம், தொழலாம். எங்கெல்லாம் நம்ம பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும் நேரம்ட்டு நமக்கு தெரியுதோ அந்த நேரத்தை நம்ம என்ன செஞ்சு கொள்ளலாம், அதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். தெரிவு செய்வது, அந்த நேரத்தை எடுத்து தேர்ந்தெடுத்து பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரத்தை தேர்ந்தெடுத்து தொழுவது நல்லதுன்னு சொல்றாங்க நமக்கு, சரியா? அது ஆனா ஆக மொத்தம் என்னன்னா, இது குறிப்பிட்ட நேரம்ட்டு நம்மளை வந்து இஸ்லாமிய மார்க்கம் சொல்லலை, ஓகேவா? இப்ப இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். தேவை ஏற்படக்கூடிய நேரத்தில் தொழுது கொள்ளலாம், அதற்கான குறிப்பிட்ட நேரம் இல்லை. பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அந்த நேரத்தில் தொழுவது நல்லது. அதை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், எடுத்துக்கிறது. மூணாவது பாயிண்ட் சொல்றதை குறிச்சுக்கிறீங்களா? நாலாவது பாயிண்டா?
மூணு தானே? மூணு தானுங்க. மூணாவது இதுக்குள்ளேயே வந்துடும். ஏன்னா அது எல்லாமே ஒரே இது தானே, அந்த நேரங்கிறதுக்குள்ள இது எல்லாமே வந்துடும். நல்லது நல்லது எது அப்படிங்கிறத சொல்றோம். நாலாவது, தூங்க போகும் முன் இஸ்திகாரா தொழுதால் நாம் தெரிவு செய்ய வேண்டிய விடயம் பற்றி கனவில் காட்டப்படும் என்ற நம்பிக்கை போலியானது, என்ற நம்பிக்கை தவறானது. சரியா? அப்ப இதை நம்ம ஆமா சும்மாவே நமக்கு வர்றதெல்லாம் பயங்கரமா கனவு, அதுக்கே விடை கிடையாம நம்ம உட்கார்ந்துருக்கோம். என்ன நமக்கு வேற ஏதாவது கனவு வந்து சரி அதுக்கு இதுதான் கொடுத்துருக்கானா அல்ல அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யக்கூடாது, முடிவு பண்ணிடக்கூடாது. சரியா? சரி, ஓகே, ஹைர். அப்போ இந்த மாதிரியான தாட் நம்ம தொழும் பொழுது இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு இந்த விஷயங்கள்லாம் தொழும் முறையில இதுக்குள்ள வந்துடணும் எல்லாமே. அப்ப தூங்கு போகும் முன் இஸ்திகாரா தொழுதால் நல்லதுங்கிற அந்த எண்ணம் நம்பிக்கை தவறானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். நாலாவது. ஐந்தாவது ரொம்ப முக்கியமானது, ஹராமான காரியங்களுக்கு இஸ்திகாரா தொழக்கூடாது. இப்போ ஹராமான காரியம் அப்படின்னு சொல்லும்போது என்ன செய்யலாம், எதெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு நம்ம வந்து சில நேரம் பண்ண மாட்டோம். இருந்தாலும் வந்து இப்போ ஒரு வியாபாரம் வைக்கிறோம், நகை அடகு வைக்கிறோம். அந்த பார்த்தீங்க கரெக்டான பாயிண்ட் பிடிச்சிட்டாங்க. நகையா அடகு வைக்கிறோம், அடகு வைக்கவா விற்கவா அப்படின்னா நாமெல்லாம் அடகு தான் வைப்போம், அப்படிதானே? நல்லா பாதுகாக்கணும். இப்படி இந்த சில நேரங்கள்ல இந்த ஹராமான விஷயத்துக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, இஸ்திகாராவை உபயோகப்படுத்தக்கூடாது. அதுபோல் அன்றாட வாழ்க்கையில் உள்ள உண்ணுதல் பருகுதலுக்கு இஸ்திகாரா செய்யக்கூடாது. சரியா? இப்போ இந்த விஷயத்தை நம்ம இன்ஷால்லா ஐந்தாவது விஷயமா நம்ம எடுத்துக்கிறோம். ஹராமான காரியத்துக்கு இஸ்திகாரா தொழக்கூடாது. அன்றாடம் நம்மளுடைய வாழ்க்கையில் உண்ணுதல் பருகுதல்ல இஸ்திகாரா செய்யக்கூடாது, இஸ்திகாரா கிடையாது, அவ்வளவுதான். ஆறாவது விஷயம், 2 ரக்காய் தொழுது விட்டே பின்வரும் துஆவை ஓத வேண்டும். சரியா? இந்த துஆ நம்ம இருக்கு இல்லையா, நம்ம தொழுதுட்டு தான் ஓதணும். தொழுகைக்குள்ளேயோ தொழுகையுடைய ஆரம்பத்திலேயோ அல்லது தொழுதுட்டு நம்ம தூங்கும் போது என்ன செய்யக்கூடாது, தொழுத முடிச்ச உடனே அந்த நேரத்துல என்ன செய்யணும், இந்த துஆவை நம்ம இன்ஷா அல்லாஹ் ஓத வேண்டும். மாதவிடாய் பெண்கள் தேவை ஏற்படும் பொழுது ஐயோ நம்ம வந்து இப்போ ஒரு 7 நாள் நமக்கு இருக்குது, ஹைலுடைய பெண்ணா இருக்கிறோம், குழப்பம் தாங்க முடியல, என்ன அல்லாஹ்விடத்துல எப்படி நம்ம ஒப்படைக்கணும், இதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது தொழ வேண்டாம், இந்த துஆவே போதுமானது. இந்த துஆவே போதுமானது. இந்த துஆ அல்ஹம்துலில்லாஹ் அந்த நேரத்துல தொழுது எப்படி துஆ செஞ்சா நமக்கு ஒரு தெளிவு கிடைக்குமோ, தெரிவு கிடைக்குமோ, அதே போல இந்த துஆ மாதவிடாய் பெண்களுக்கு அந்த நேரத்துல நமக்கு போதுமானது அப்படிங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த ஏழு விதமான இது எத்தனை சொன்னேன், 6 தான் சொல்லியிருக்கேன்.
ஏழு சொல்லிட்டீங்க, ஏழாவது பாயிண்ட் இது. அப்ப இது ஆறுல சேர்க்கவா? இது ஆறோட சேர்க்கவா? முத தொழுகிறது தொழுகதை விட்டு
இல்லை, இது நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதவிடாய் ஆறோட சேருங்க, சரியா? ஆறோட சேருங்க. கடைசி ஏழாவது தான். இப்போ இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஆன் பண்ணியிருக்கேன்னா அப்பப்போ பார்த்துக்குருவோம். இது வேறு. ஏழாவது, நாம் இஸ்திகாரா தொழுதுவிட்டு எடுக்கும் முடிவில் உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் கொடுப்பானா மாட்டானா? நம்ம துவாவுடைய ஒழுக்கத்தில் அதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம்ல. அல்லாஹ் கொடுப்பானா மாட்டானா, தெளிவு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத விட நாம் இஸ்திகாரா தொழுது விட்டு எடுக்கும் முடிவில் உறுதியாக இருக்க வேண்டும். நான் நினைத்ததற்கு மாற்றமாக நடைபெற்றால் அதுவும் நமக்கு நலவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுவும் நமக்கு நலவாக, நாம் நலவு இருப்பதாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். இது ரொம்ப முக்கியம், சரியா? அப்போ நம்ம இஸ்திகாரா தொழும் பொழுது உடனே நம்ம வந்து இதனுடைய தெளிவு கிடைக்கணும், கிடைக்குமா அப்படிங்கிற சந்தேகம் வந்து நமக்கு சில நேரம் வரலாம். அப்படி சந்தேகம் வரக்கூடாது. இஸ்திகாரா நம்ம தொழுதுட்டோம்னா ஒரு முழு நம்பிக்கையோடு இருக்கணும். அப்படி ஒரு கால் நம்ம எடுத்ததுக்கு மாற்றமாக நடந்தால் இதில் ஏதோ அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், நமக்கு நலவு வச்சிருக்கான் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நாம் மனதில் பதிய வைக்கணும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் ஒன்றை வெறுப்பீர்கள், அது உங்களுக்கு நலவாக அமையும். நீங்கள் ஒன்றை நாடுவீர்கள், நேசிப்பீர்கள், அது உங்களுக்கு தீமையாக அமையும். நீங்கள் அறிய மாட்டீர்கள், அல்லாஹ் தான் அனைத்தையும் அறிந்தவன் அப்படிங்கிறத அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதனால இந்த இஸ்திகாரா தொழக்கூடிய முறையில இந்த மாதிரியான உள்ளத்தோடும் சரி நம்மளுடைய செயல்பாடுகளையும் சரி செய்து இன்ஷா அல்லாஹ் இந்த தொழுகையை தொழுதோமையானால் கண்டிப்பாக இதனுடைய முடிவு சிறப்பாக இருக்கும். இதனுடைய முடிவை நம்ம எப்படி எடுத்துக்கிறலாம்? ஏன்னா தெளிவா அல்லாஹ் வந்து நேரடியாக நமக்கு வகையெல்லாம் கொடுக்க மாட்டான். அவன் இது கரெக்டானது இந்த பாயிண்ட். இது ஒன்று என்னன்னா, நம்மளோட அந்த இஸ்திகாரா ஒரு நாள் தொழுகிறோம், 2 நாள் தொழுகிறோம், நமக்கு ஒன்றும் கிடைக்கல, சரி விட்டுருவோங்கிறது மாதிரி இல்லை. அந்த காரியம் வந்து நமக்கு கிடைக்கிற வரைக்கும் ஒரு தெளிவு, அது நடக்குதோ நடக்கலையோ, நடக்காமல் போகிறது கூட சில நேரம் நமக்கு சிறந்தது. அதான் நான் என்ன சொல்றேன்னா, டெய்லியும் வந்து இது நன்மையா எடுத்து தொழுகிறத விட நம்மளுடைய குழப்பம் நீங்கிற வரைக்கும் தொழுகிறது சிறந்தது. புரியுதா?
இல்லம்மா, இப்ப ஒரு பொண்ணு பாக்குறாங்க, பொண்ணு சீக்கிரமா அமையட்டுங்கிறது இது நியத்து வச்சு தொழுதுகிட்டே இருக்கலாமா?
ஆமா, சரி, தொழுகலாம், அதுதான் வேணும். இப்ப நம்ம ஆமா அப்படி நம்மளுடைய குழப்பம் நீங்கிற வரைக்கும் இந்த தொழுகையை எடுத்து தொழுவது சிறந்தது. இந்த நேரத்தில் அல்லாஹ் எப்படி சில நேரம் இந்த குழப்பத்தை நீக்குவான் தெரியுமா? ஒன்று என்னன்னா, நம்ம தேர்ந்தெடுத்த வழி, இப்போ ஒரு வேலையோ அல்லது ஒரு பெண் பார்க்கறதோ ஒரு மாப்பிள்ளை பார்க்கறதோ நம்ம இது பண்றோம். அந்த மாப்பிள்ளையை நாம முடிவு பண்ணலாமா வேண்டாமாங்கிற குழப்பம் இருக்கும். அந்த பெண்ணை முடிவு பண்ணலாமா வேண்டாமான்னு. அந்த நேரத்துல அல்லாஹ் சில தடங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறா அப்படின்னு சொன்னா நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இதிலிருந்து நாம பின்வாங்குவது சிறந்தது. ஒன்று, தடங்கள் வந்துச்சுன்னா இல்லை, ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல அதைத்தான் சொல்றா, நீ எந்த வழியே உனக்கு இலகுவோ அதை நான் இலகுவாக்கி கொடுத்துருவேன். நேர் வழியா இருந்தாலும் என்ன செய்யுது, சில நேரம் நமக்கு இலகுவாக்கிடுவான். சில நேரம் என்ன ஆகும் அப்படின்னா நல்ல முறையில உடனே கை கூடிரும். ஏன்னா என்னன்னா அந்த இல்ஹாம்ங்கிற ஒரு உதிப்பு உள்ளத்துல நிரப்பமா இருக்கும்.
நம்ம வந்து அவங்க வந்து அடிக்கடி நம்மளை என்ன செய்கிறாங்க, நம்மள இடத்துல வந்து கேட்குறாங்க, இல்லை அந்த மாதிரியான எண்ணம் ஏற்பட்டு கொண்டே இருக்குது அப்படின்னா இதுதான் இல்ஹாம், இதுதான் அந்த இஸ்திகாராவுடைய வெளிப்பாடு. இப்போ அதுவும் இல்லை இதுவும் இல்லை என்றால் மூணாவது கட்டம் என்னன்னா, அதாவது நம்மளுடைய குடும்பத்தில் கணவன் மனைவி நம்ம இஸ்திகாரா செஞ்சுட்டே இருக்கிறோம், ஒன்று நமக்கு தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் மூணாவது மஷ்அராங்கிறத தேர்ந்தெடுக்கணும். அந்த மஷ்வரா செய்யும் பொழுது அதுல இருந்து சில நேரம் இந்த இஸ்திகாராவுடைய வெளிப்பாடு நமக்கு கிடைக்குங்கிறத மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க. சரியா? ஒன்று, தடங்கள் ஏற்படும் பொழுது அது நம்மளுக்கு வந்து சரியில்லைன்ட்டு நமக்கு தோணுது. ரெண்டாவது நல்ல முறையில் அது இலகுவான முறையில் நமக்கு கிடைக்குது அப்படின்னாலுமே அதுவும் இஸ்திகாராவுடைய வெளிப்பாடு தான். மூன்றாவது, நம்ம அதுவும் இல்லை, நமக்கு தடங்களாகவும் ஏற்படுது, நமக்கு இலகுவாகவும் சில நேரம் கிடைக்காம இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன செய்யலாம், அந்த மூன்றாவது மஷ்அரா செய்து அதை முடிவெடுத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது இஸ்லாமிய மார்க்கம். சரியா? அப்போ ஏன்னா இந்த சில நேரம் வந்து இந்த குழப்பம் வந்து ரொம்ப மன அழுத்தத்துக்கே ஏற்படுத்திடும். என்னடா இது, என்ன செய்யலாம், ஒண்ணுமே நமக்கு புரிய மாட்டேக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதை தவிர்த்துட்டு இந்த இஸ்திகாரா, இந்த மஷ்அரா, அல்லாஹ்விடத்துல முறையீடு செய்வது, இதையெல்லாம் தவிர்த்து விட்டு மற்ற குறி பார்க்கிறதோ, மற்றவர்களிடத்துல வந்து கேட்கிறதோ, இல்லை வேற ஏதாவது பிதுஅத்தான செயல்களை செய்கிறதோ, இந்த நேரத்துல இஸ்திகாராவுல மட்டும் குலுக்கல் சீட்டு போட்டு பார்க்கக்கூடாதுங்கிறத சொல்றாங்க. குலுக்கல் சீட்டு என்ன செய்யக்கூடாதான், போட்டு பார்க்கக்கூடாது. இறைவனிடத்துல முழுமையா என்ன செஞ்சிரு, குலுக்கல் சீட்டு போட்டு பார்த்தா என்ன கிடைக்கும், உடனே அந்த இதுக்கு தீர்வு கிடைக்கும். அது நமக்கு தேவையில்லை, அது நமக்கு அல்லாஹ்வுடைய முடிவு கிடையாது. சரியா? அதனால இந்த விஷயத்துல இதை நம்ம எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத நமக்கு சொல்றாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் இஸ்திகாராவுடைய அந்த சட்டத்திட்டத்தின் பேணி நம்மளுடைய குழப்பத்திற்கு தீர்வா நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த தொழுகையின் மூலம் இந்த துஆவை கொண்டு நம்ம தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். சரியா? இல்லை வேற ஏதாவது டவுட் இருக்கா? சரி, ஓகே. தமிழ் அர்த்தம் பார்ப்போமா? ரொம்ப அழகான ஒரு அர்த்தம் கொண்ட ஒரு துஆ. யா அல்லாஹ், நீ அறிந்துள்ளபடி எனக்கு நன்மையோ அதனை உன்னிடம் நான் கோருகிறேன். உனது ஆற்றலால் எனக்கு ஆற்றல் கிடைக்க வேண்டுமென உன்னிடம் நான் கோருகிறேன். உன்னிடம் உன்னுடைய மாபெரும் அருளை கோருகிறேன். ஏனெனில் நீயே ஆற்றல் மிக்கவன், எனக்கோ எந்த ஆற்றலும் கிடையாது. நீயே நன்கறிந்தவன், எனக்கோ எந்த அறிவும் கிடையாது. நீயே மறைவானவற்றை நன்கறிந்தவன். யா அல்லாஹ், நான் மேற்கொள்ளவிருக்கும் இந்த செயல் எனக்கு என் மார்க்கத்திலும் என் வாழ்விலும் என் காரியத்தின் முடிவிலும் அல்லது என் இம்மை வாழ்விலும் மறுமை வாழ்விலும் நன்மையானதாக இருக்கும் என நீ அறிந்திருந்தால் அதை சாதிப்பதற்கான ஆற்றலை எனக்கு வழங்குவாயாக. சுப்ஹானல்லாஹ். இதற்கு இந்த காரியம் எனக்கு என் மார்க்கத்திலும் என் வாழ்விலும் என் காரியத்தின் முடிவிலும் அல்லது என் இம்மை வாழ்விலும் மறுமை வாழ்விலும் தீமையானதென நீ அறிந்திருந்தால் இக்காரியத்தை என்னை விட்டு திருப்பி விடுவாயாக, என்னையும் இக்காரியத்தை விட்டு திருப்பி விடுவாயாக.
நன்மை எங்கிருந்தாலும் அதை அடைவதற்கான ஆற்றலை எனக்கு வழங்குவாயாக, பிறகு அதில் எனக்கு மனநிறைவை ஏற்படுத்துவாயாக. இது ரொம்ப முக்கிய கடைசி வார்த்தை. சில நேரம் நமக்கு வந்து வெறுக்கத்தக்க விரும்பாத ஒன்று வந்துருச்சு, இந்த காரியம் வந்துருச்சுனாலுமே மன நிறைவு அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அது நமக்கு ஹைரா இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இல்லையா, நீங்க வெறுக்கிறது சில நேரம் உங்களுக்கு நலவா இருக்கும், ஹைரா இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு சொல்றான். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை கண்டிப்பா குர்ஆனை நம்ம எப்படி மனனம் செய்யறோமோ அதே போல இந்த துஆவை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், மனனம் செய்து நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஏற்படக்கூடிய குழப்பத்திலிருந்து தீர்வை தேடிக்கொள்ள வேண்டும். அடுத்து குறிப்பு பாருங்களேன். இந்த துஆவில் ஹாதல் அம்ர் என்ற வார்த்தையை ஓதும்போது நமது நோக்கத்தையும் நாட்டத்தையும் மனதில் கொள்ளவும். மூணாவது வரி இருக்கா, அதுல லாஸ்ட் இருக்கு ஹாதல் அம்ரு ஹைர், ஹாதல் அம்ர ஹைர் அப்படிங்கிற வார்த்தையை ஓதும்போது இந்த செயல்னு சொல்லும் பொழுது, இந்த காரியம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நேரத்துல நம்மளுடைய காரியத்தை என்ன செஞ்சுக்கிறோம், நினைச்சுக்கிறோம். இஸ்திகாரா செய்த பிறகு கனவில்தான் விளக்கம் வர வேண்டுமென அவசியம் இல்லை. மாறாக தமது உள்ளம் எதன் பக்கம் உறுதியாக சாய்கிறதோ அதையே முடிவாக கொள்ள வேண்டும். அப்படி இஸ்திகாரா செய்த பிறகு உள்ளம் குழப்பத்தில் இருந்தால் மறுபடியும் மறுபடியும் இஸ்திகாரா செய்ய வேண்டும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப தெளிவா இருக்குதா? சரி, மாஷா அல்லாஹ். ஓகே, அல்லாஹ் எல்லாருடைய குழப்பத்திற்கும் ஒரு தீர்வு அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் கொடுக்கணும். ஆமீன்.